இப்ப இலங்கை கருகில் இருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவுல மையம் கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்றைக்கு இரவு பகுதிகளில் மட்டக்களப்பு நோக்கி நகரும் என்றும், அங்கிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி திருகோணமலைக்கும் பிறகு முல்லைத்தீவுக்கு மிக அண்மையில நிலை கொள்ளும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இதால இப்ப கிடைக்கப்படுகிற இந்த கனமழை என்றது வருகிற முப்பதாம் தேதி வரை தொடரப்போகுது. மிக முக்கியமாக திருகோணமலை, மட்டக்களப்பு, மன்னார் போன்ற பிரதேசங்களுக்கு தான் இதால் அதிகமான பாதிப்புகள் ஏற்பட போகுது. இது தொடர்பில் நேரடியாகவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிட்ட இருந்து ஐந்து பிரதான எச்சரிக்கைகள் வெளியாக இருக்குது. இதுல என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது, எந்தெந்த பிரதேசங்களுக்கு எப்படியான பாதிப்புகள் ஏற்பட போகுது, என்ன அறிவுறுத்தல்கள் வெளியாக இருக்குதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். தயவு செய்து முழுமையாக பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. என்ன விடயம்னு சொன்னா, இப்ப யாழ்ப்பாணம், கிளிநொச்சி தவிர்ந்த மிகுதி அனைத்து பிரதேசங்களையும் கிடைக்கப்படுற இந்த கனமழை காரணமாக நாடளாவிய ரீதியில இரண்டு நாட்களுக்கு இந்த உயர்தர பரீட்சை ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. இதற்கு மாற்றீடாக டிசம்பர் மாதம் ஏழாம் திகதி, எட்டாம் திகதி, ஒன்பதாம் திகதிகள்ல இந்த பரீட்சைகள் நடைபெறும் என்று சொல்லி பரீட்சை திணைக்களம் அறிவிச்சிருக்குது. அதே போல இப்ப மட்டும் இலங்கையில பெய்து வர இந்த கனமழையினுடைய தாக்கத்தால மொத்தமாக முப்பத்தி நான்கு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதை விட பதினான்கு பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். இப்படி இந்த அதீத பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய மழை காரணமாக இன்றைக்கு இரவு பத்து மணியிலிருந்து கொழும்பு கண்டி பிரதான வீதி மறு அறிவித்தல் வரும் வரை மூடப்பட்டிருக்குது. அதே போல இன்றைக்கு பதுளை மாவட்டத்தில் மொத்தமாக ஏழு மண் சரிவுகள் ஏற்பட்டிருக்குது. இதுல பதினெட்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இப்படி இந்த கனமழைக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த தாழமுக்கம் இப்ப இலங்கையிலிருந்து எழுபது கிலோமீட்டர் கிழக்கு கரையில நிலை கொண்டிருக்குது. இதால அம்பாறை, மட்டக்களப்பு, கண்டி, நுவரெலியா போன்ற பகுதிகளில் மிக கனமான மழை வீழ்ச்சி பதிவாகி கொண்டிருக்குது. இப்படி இருக்க இந்த தாழமுக்கம் இன்றைக்கு இரவு பொழுதுல மட்டக்களப்புக்கு மிக அண்மையாகவும் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருகோணமலைக்கு மிக அண்மையாகவும் நிலை கொள்ள போறதால திருகோணமலையில இருநூற்றி இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் அதே போல மட்டக்களப்புல நூற்றி எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் எதிர்பார்க்கப்படுது. இதற்கு பிறகு திருகோணமலையிலிருந்து முல்லைத்தீவுக்கு மிக அண்மையாக நிலை கொள்ளும் என்றும் இதால முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா போன்ற பிரதேசங்கள்ல இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை மிக கனமான மழை, அதாவது நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கு அதிகமான மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெறும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இப்படி இந்த மன்னார் பிரதேசத்துல அதீத தாக்கங்களுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்கிறதாகவும் இதால பதினைந்து கிராமங்களுக்கு எழுபத்தி ரெண்டு மணத்தியால எச்சரிக்கைகள் பிறப்பிக்கப்பட்டிருக்குது. அதாவது மடுகரை, தம்பனை, குஞ்சம்குளம், எருவிட்டான், ராசமடு, அச்சங்குளம், நொச்சிக்குளம், மருதமடு, நீலமடு, ஜீவநகர், சாளம்பன், வெள்ளாளக்கட்டு, அருகம்குன்று, நாகச்செட்டி என்று சொல்லி இந்த பதினைந்து கிராமங்களுக்கு எழுபத்தி ரெண்டு மணத்தியாலம், அதாவது வருகிற முப்பதாம் தேதி வரை சிவப்பு எச்சரிக்கைகள் பிறப்பிக்கப்பட்டிருக்குது.
அதே போல கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்துல மட்டும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி தவிர்ந்த மிகுதி அனைத்து பிரதேசங்களிலும் கடுமையான மழை வீழ்ச்சி பதிவாகி இருக்குது என்றும் இதுல மட்டக்களப்பு உருகாமம் பகுதியில தான் மிக அதிகமாக முன்னூற்றி இரண்டு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சிகள் கிடைக்கப்பெற்றிருக்குது. இருந்தாலும் இன்றைக்கு இரவுல இருந்து யாழ்ப்பாணத்துக்கும் கிளிநொச்சிக்குமான மழை வீழ்ச்சிகள் ஆரம்பமாக போகுது. இது வருகிற முதலாம் திகதி வரை தொடரப்போகுது. ஏனென்று சொன்னா இன்றைக்கு காலையில இந்தோனேசியாவினுடைய வடக்கு சுமத்ரா தீவுகள்ல ஆறு தசம் ஆறு ரிக்டர் என்ற அளவுக்கு ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்குது. இதால இலங்கையில சுனாமி எச்சரிக்கைகள் இல்லை. ஆனா கரையோர பிரதேசங்களுக்கு மிக அதிகமான மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெறும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இப்படி ஏதாவது அனர்த்தங்கள் ஏற்பட்டா உடனடியாக நூற்றி பதினேழு என்ற அவசர இலக்கத்துக்கோ அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஒன்று மூன்று ஆறு ஒன்று மூன்று ஆறு என்ற உதவி தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பெடுக்குமாறும் இலங்கையினுடைய பேரிடர் மேலாண்மை நிலையம் அறிவுறுத்தி இருக்குது. அதே போல இப்ப நாட்டில் நிலவி கொண்டு வர இந்த தாளமுக்கம் காரணமாக இப்ப ஐம்பதுல இருந்து அறுபது கிலோமீட்டர் பெர் அவர் என்ற வேகத்துல காற்று வீசுறதாகவும் இது நாளடைவுல அறுபதுல இருந்து எழுபது கிலோமீட்டர் வேகத்துக்கு அதிகரிக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இதன் காரணமாக வழமைக்கு மாறாக இந்த கடல் அலையினுடைய உயரம் மூன்றரை அடிகள் வரை அதிகமாக இருக்கும் என்றும் இதால் முற்று முழுதாக மீன்பிடி தடை உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டிருக்குது. இப்படி இந்த அதிகமான காற்று காரணமாக ஏதாவது மின்சார தடங்கல்கள் ஏற்பட்டா எங்களுக்கு நீங்கள் தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பெடுக்க வேண்டாம். அதற்கு பதிலாக சிஇபி கேர் என்று சொல்லப்படுகிற ஆப்புக்கோ இல்லாட்டிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு என்ற அவசர குறுஞ்செய்தி இலக்கத்துக்கோ குறுஞ்செய்தி அனுப்புமாறு இலங்கையினுடைய மின்சார திணைக்களம் கோரிக்கை விடுத்திருக்குது. மிக அதிகமான அழைப்புகள் கிடைக்க பெற்றுக் கொண்டிருக்குது. அதுல பல தொலைபேசி சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கிறதால தான் இந்த புதிய முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. தயவு செய்து மிக மிக முக்கியமான ஒரு தகவல் உங்களுடைய நண்பர்கள், தெரிஞ்சவர்கள், உறவினர்கள் என்று சொல்லி அனைவருக்குமே அனுப்பி வைங்க. ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுக்கு இது பிரயோசனமாக இருக்கும். அதே போல இலங்கையினுடைய வளிமண்டலவியல் திணைக்களத்தால இப்ப நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த பன்னிரண்டு மணித்தியாலத்துல சூறாவளியாக உயிர் பெறும் என்றும் இது வடக்கு மேற்கு திசையை நோக்கி நகர போறதால இலங்கையினுடைய வடக்கு பகுதிகளில் அதிகமான பாதிப்புகள் ஏற்பட போகுது என்று சொல்லி இதற்கான அவசர நிலைகளை தயார்படுத்துமாறும் ஒரு அறிவுறுத்தல் வெளியாக இருக்குது. உண்மையிலேயே மிக மிக ஆபத்தான ஒரு கட்டம். தயவு செய்து உங்களுடைய சுய பாதுகாப்பு உறுதிப்படுத்துமாறு மேற்கோள் காட்டப்பட்டிருக்குது. இது தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் இலங்கையினுடைய முக்கிய அதிகாரிகளுக்கும் இடையில் ஒரு சந்திப்பு நடந்திருக்குது. இதுல இந்த சீரற்ற காலநிலையை பற்றி பல முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்குது. எப்படின்னு சொன்னா, இப்ப நாட்டுல இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய அனைவருமே தங்களுடைய பிரதேசத்துல அதீத கவனம் செலுத்துமாறும், அதே போல அதற்கான இடர் முகாமைத்துவத்தை ஆரம்பிக்கிறதோட சகல விதமான முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒரு கடுமையான எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டிருக்குது. இதன் பிரகாரம் இன்றைக்கு இந்த நெடுந்தீவு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வைத்தியசாலை நோயாளர்கள் எல்லாருமே படகு சேவை இல்லாதால உலங்கு வானூர்தி மூலம் யாழ்ப்பாணத்துக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். அதே போல பாடசாலை மாணவர்களுக்கும் இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம குறிகட்டுவான் நயினாதீவு படகு சேவை நிறுத்தப்பட்டிருக்குது. அதே போல மட்டக்களப்பு திருகோணமலை பிரதேசங்களுக்கான நெடுந்தூர புகையிரத சேவைகளும் நிறுத்தப்பட்டிருக்குது. என்னதான் இருந்தாலும் இலங்கையிலிருந்து செயற்படுகிற இந்த விமான சேவை, அதாவது கட்டுநாயக்கா விமான சேவையில எந்த விதமான தடங்கல்கள் இல்லை என்றும் அது வழமை போலவே நடந்து கொண்டிருக்கும். இதற்கு வரக்கூடிய பயணிகள் உங்களுடைய வருகை நேரத்தை முன்கூட்டியே உறுதிப்படுத்துமாறும் சொல்லப்பட்டிருக்குது. யாராவது இந்த கட்டுநாயக்கா விமான சேவைக்கு நீங்கள் போக போறீங்க, வெளிநாடுகளுக்கு பயணம் செய்ய போறீங்கன்னு சொன்னா ஒரு இரண்டு மணத்தியாளங்கள் முன்கூட்டியே நீங்கள் உங்களுடைய பயணத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. இது அங்க பயணம் தாமதம் ஏற்படுறதை தவிர்க்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. அதே போல நாட்டில் எங்காவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டு அதற்கான உரிய பதில்களையோ உரிய நடவடிக்கைகளோ அந்த அதிகாரிகள் மேற்கொள்ளவில்லை என்று சொன்னா அவர்களுக்கான கண்டிப்பான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி நேரடியாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிட்டிருந்து உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்குது. அதே போல சகல அதிகாரிகளையும் களத்தில் இறங்கி வேலை செய்யுமாறு பணிப்புரைகளும் விடுக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இப்ப பல இடங்கள்ல இந்த பால உடைவுகள் காணப்படுறதாகவும் அதாலையும் பல மக்கள் சிக்கல்ல சிக்கி இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. உதாரணமாக இன்றைக்கு ஒரு கார்ல பயணிச்சிருக்கக்கூடிய மூன்று பேர் கொண்ட குடும்பம், அதாவது கணவன் மனைவி குழந்தை என்று சொல்லி இவர்கள் மூவருமே அந்த பாலத்தால வெளியில தள்ளப்பட்டு ஆற்றுக்கு விழுந்திருக்கிறார்கள். அங்கிருந்து நாற்பது நிமிடங்களுக்கு பிறகு அவர்கள் மீட்கப்படும் போது மூவருமே உயிரிழந்த நிலையில் இருந்திருக்கிறார்கள். இப்படி பல சம்பவங்கள் இன்றைக்கு அரங்கேறி இருக்குது. நூறு வருடத்துக்கு முற்பட்ட ஒரு பாலம் முற்றாக இடிந்து விழுந்திருக்குது. அதே போல முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலம் மூடி காணப்படுகிறது. பதுளை, நுவரெலியா போன்ற பகுதிகளிலும் பல வெள்ள அனர்த்தங்கள் ஏற்பட்டிருக்குது. ஆக இது எல்லாத்தையுமே கருத்துல கொண்டு மக்கள் தங்களுடைய நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு அனுரகுமாரவிட்ட இருந்து ஒரு கணிசமான வேண்டுகோளும் பிறப்பிக்கப்பட்டிருக்குது.